அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழியின் பதினோராவது நாள். ஆண்டாள் நாச்சியார் எழுதிய திருப்பாவை பாசுரத்தின் பதினோராவது பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். கற்று கறவை கணங்கள் பலகறந்து செற்றார் திரளழிய சென்று செருகச் செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே புற்றரவு அல்குல் புனமயிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய் என்று இந்த பாடலை ரொம்ப அழகா எழுதியிருக்காங்க ஆண்டாள் நாச்சியார். உறங்குகின்ற பெண்ணை எழுப்புற மாதிரி தான் இந்த பாடலையும் பாடியிருக்காங்க. இதற்கு முன்னாடி இயற்கை சூழலை சொல்லி எழுப்புனாங்க, அப்புறம் அவங்க அம்மாவை விட்டு எழுப்புனாங்க, அதுக்கப்புறமா கொஞ்சம் கிண்டல் பண்ணியும் எழுப்பி பார்த்தாங்க. ஆனா இது எதற்குமே அந்த தோழி எழுந்திருக்கல. அதனால குல பெருமையை சொல்லி, அதாவது ஆயர் குல மக்களினுடைய குல பெருமையை சொல்லி அந்த பெண்ணை எழுப்புறாங்களாம். கற்று கறவை கணங்கள் பல கறந்து. கற்று கறவை அப்படின்னா பசுமாடுகளை வைத்து பால் கறத்தலை குறிக்கும். கற்று கறவை, பசுமாட்டுல பால் கறக்கிறத கூட தெரிந்து கறக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பால் வருதுங்கிறதுக்காக எல்லாத்தையும் கறந்துடக்கூடாது. அதுக்கு கன்றுன்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, அந்த கன்றுக்கு எவ்வளவு தேவையானதோ அதை நம்ம விட்டுட்டு தான் கறக்கணும். அப்படி நம்ம எல்லாத்தையும் கறந்தோம் அப்படின்னா மாடே என்ன பண்ணுமா, தன் கன்றுக்கு தேவையான பாலை நிறுத்தி வச்சிருமா. அதனால ஆயர்குல மக்களுக்கு தெரியுமா எந்த அளவுக்கு ஒரு மாட்டிலிருந்து பாலை கறக்க வேண்டும் என்பது. அது மட்டும் இல்ல, கன்று இல்லாத பசுமாட்டுக்கிட்ட இருந்து பால் கறக்கிறது பாவம். சில சமயங்கள்ல கன்று இறந்து போவதும் உண்டு. அந்த மாதிரி இருக்கின்ற பசுவிடமிருந்து பால் கறக்க கூடாது. அதனாலதான் கற்று கறவை, ஒரு பசுமாட்டுக்கிட்டே இருந்து எப்படி பால் கறக்க வேண்டும் என்பதை நன்கு அறிந்தவர்கள் ஆயர்பாடி மக்கள். கற்று கறவை கணங்கள் பல கறந்து. அவங்க ஒரு மாடு ரெண்டு மாடு கிட்ட எல்லாம் பால் கறக்கல, நிறைய எண்ணிக்கையிலான பசுக்களை வைத்து பால் கறக்கக்கூடிய ஆயர்குல மக்கள். செற்றார் திரளழிய சென்று செரு செய்யும். சரி, ஆயர்குல மக்களுக்கு பால் கறக்கிறது மட்டும்தான் தெரியுமானா, தன்னை எதிர்த்து நிற்கின்ற பகைவர்களை அழிக்கிறதுக்கும் தெரியுமா. செற்றார்னா பகைவர்கள், திரளழிய பகைவருடைய திறனை அழிக்க செய்யும் வல்லமை ஆயர்குல மக்கள் கிட்ட இருந்துச்சாம். குற்றம் ஒன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே, எப்படி வாழ வேண்டும் என்பதை நன்கு அறிந்து எந்த விதமான குற்றமும் ஏற்படாதவாறு வாழக்கூடிய ஆயர்குலத்தில் தோன்றிய பெண்ணே.
புற்றரவு அல்குல் புனமயிலே போதராய், மிகவும் அழகாக இருக்கக்கூடிய என்னுடைய தோழியே என்று ஆண்டாள் நாச்சியார் சொல்றாங்க. சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின்று, நான் மட்டும் வந்து உன்னைய கூப்பிடல, உன்னுடைய தோழிமார்கள் எல்லாரும் வந்து கூப்பிடுறோம், நீ கொஞ்சம் எழுந்து வந்தீன்னா நாம மார்கழி நீராட செல்லலாம். முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ. நாங்க எதுக்கு உன்னைய வந்து இவ்வளோ நேரமா எழுப்பிட்டு இருக்கோம்? திருமாலினுடைய ஆலயத்துக்கு சென்று அந்த முகில் வண்ணனாகிய கார்மேக கண்ணனாகிய கண்ணனின் திருப்பாடலை பாடுவதற்காக தானே உன்னைய கூப்பிடுறோம். ஆனா நீ என்ன பண்றன்னா கொஞ்சம் கூட வாயை துறந்து பேசாம இப்படி உள்ளேயே இருந்தா என்ன அர்த்தம்? அதுவும் நீ சாதாரண வீட்டு பெண்ணா, உன் குல பெருமையையும் காப்பாற்றி உன்னுடைய பெண் நலனையும் காப்பாற்ற வேண்டாமா? அதனால கொஞ்சம் எழுந்து வா பெண்ணே, நான் மார்கழி நீராடலாம். எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். எதற்குமே உதவாத இந்த உறக்கத்தை உறங்கி நீ என்ன செய்ய போற? அதற்கு பதிலாக நாம் வேண்டுவனவற்றை எல்லாம் கொடுக்கக்கூடிய கண்ணபிரானை வழிபடுவதற்காக எழுந்து வா தோழி, நாம் மார்கழி நீராடலாம் என்று தன்னுடைய தோழியை அழைப்பதாக ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலை நிறைவு செய்துள்ளார். உறக்கம் என்பது மனிதனுடைய வாழ்க்கைக்கு எந்த ஒரு முன்னேற்றத்தையுமே கொடுக்காது என்பதை ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலின் மூலம் மக்கள் அனைவருக்கும் பதிவு செய்துள்ளார். நாளை மற்றும் ஒரு திருப்பாவையுடன் உங்களை எல்லாம் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.